ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day 52ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ கொஞ்சம் ஃபன்னாக தாங்க இருக்குது. கவிதை எழுதியிருக்காங்க. இருக்கிற ஸ்டாஃப்ஸ்க்கு யாருக்கோ ஸ்டூடெண்ட் வந்துட்டு மறைமுகமாக கவிதை எழுதியிருக்காங்க. அதை விக்ரம் படிக்கிறாரு. செம்மையாகவே இருக்குது. மாமா வந்து மாட்டிக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம பாரு வந்துட்டு யார் யாருக்காக எழுதுனது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு திவ்யா வந்துட்டு யாருக்காக யாருக்காகன்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாங்க. எல்லாரும் கோரஸ் பாடிட்டு இருக்காங்க. செம்மையாகவே இருக்குது. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. ஒரு வேளை கனியம்மாக்காக இருக்குமா தமிழ் ஆசிரியை, இல்லை பிரின்ஸிபலுக்காக இருக்குமா அப்படின்னு பாரு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியுதுங்க. இப்போல்லாம் பாரு ஓரளவுக்கு நல்ல டாஸ்க் சண்டை பிடிக்காமல் பண்ணுறாங்கங்க. போகிற போக்கை பார்த்தா பாருவை ஜெயிக்க வச்சிருவாங்களோ, டைட்டில் வின்னர் ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு தோணுதுங்க. ஆனால் பாரு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வராங்க. இந்த கம்ருதீன்கிட்ட பேசுகிற கண்டென்ட் மட்டும் மாற்றி விட்டுட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தாங்க நிறைய பேர் பாருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.